வணக்கம், நான் உங்க இருமதி பந்தலராஜா. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். காளையார் கோயிலில் இருக்க mamannar maruthu pandiyar ஆலயத்துல தான் நம்ம இன்னைக்கு இருக்கோம். அதாவது இங்க இருக்க இந்த maruthu pandyargal இந்த ஆலயத்துல வந்து சின்ன மருது பெரிய மருது ரெண்டு பேரையுமே புதைச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரியான தகவல்கள் நிறைய நிறைய இடத்துல நம்ம சொல்ல கேட்டிருக்கோம். ஆனா இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, இந்த இடத்துல வந்து பெரிய மருது அவர்களோட தலை மட்டும்தான் புதைக்கப்பட்டிருக்கு. பக்கத்துல வந்து அவங்க தாயாரோட சமாதி ஒண்ணு இருக்கு. இதோட வரலாறு என்ன அப்படின்றது ஒரு 40 வருஷமா இந்த கோயில்ல வந்து பணிபுரிஞ்சுக்கிட்டு இருக்க லட்சுமணன் அப்படின்றவர்கிட்ட கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
நாங்க வந்து கேள்விப்பட்ட வரைக்கும் கோபுரத்துக்கு முன்னாடி வந்து சின்ன மருது பெரிய மருது ரெண்டு பேரோட உடலும் புதைக்கப்பட்டதா தான் நம்மளுக்கு நிறைய கதைகள் சொல்லியிருக்காங்க. இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க தலை மட்டும் இங்க புதைக்கப்பட்டிருக்கதா சொன்னீங்க.
ஆமா, இந்த தலை ஆமா, இந்த தலை ஏன் இங்க வந்தது அப்படிங்கிற வரலாறை நான் சொல்றேன், தெரிஞ்சுக்கலாம்.
அதோட வரலாறு என்னங்க?
சின்ன அதாவது 3 சிவன் காளையாரில் பொறுத்த மட்டும் 3 சிவன், 3 அம்மன், 3 நடராசர், 3 பள்ளியறை, 3 கால பைரவர், எல்லாமே மும்மூணு தான். காசி ராமேஸ்வரத்துக்கு அடுத்த புண்ணியஸ்தலம் காளையார்கோயில். சின்ன கோரை வந்து 7ஆம் நூற்றாண்டு வரகுண பாண்டியர் ஒரு மன்னர் கட்டினது, 1300 வருஷம். பெரிய கோபுரம் தான் மருது பாண்டியர் கட்டினது 18ஆம் நூற்றாண்டு 300 வருஷம். இந்த கோபுரத்துக்காண்டியா மருது பாண்டியர் தலையை கொடுத்தார். இல்லைன்னா கோபுரத்தை ஆங்கிலம் அடிச்சிருப்பான். தன்னுடைய தலையை கொடுத்து கோபுரத்தை தலை நிமிரை செய்தவர் மருது பாண்டியர். அப்ப பெரிய மருதுடைய உண்மையான தலை தான் இந்த சிலைக்கு கீழே இருக்கு. இவருடைய உடல் வந்து திருப்பத்தூர். திருப்பத்தூர்னா சென்னை வேலூர் திருப்பத்தூர் அல்ல, சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர். சின்ன மருதுக்கு உடம்பு தலை எல்லாமே திருப்பத்தூர் தான். எதனால பெரிய மருதுடைய தலை காலாளுக்கு வந்துச்சு, அதான் கொஸ்டின். வீரபாண்டி கட்டபொம்மனை வந்து ஆங்கிலேயர் திருநெல்வேலி மாவட்டம் கயத்தாறுல தூப்பற்றான். வீரபாண்டி தம்பி ஊமத்துரை கட்டபொம்மன் குடும்பத்தார் அனைத்து பேருமே ஆங்கிலேயர் என்ன பண்றா, திருநெல்வேலி சிறையில் அடைச்சிடறான். இதுல ஊமத்துறையை மட்டும் மருது பாண்டியை தப்பிக்க வைக்கிறார். தப்பிச்சு வந்த ஊமத்துரை வந்து மருது பாண்டியிட்டே அடைக்கலம் கேட்கிறார். மருது பாண்டியர் என்ன பண்றாரு, தஞ்சை வந்தவனை கலங்க விடக்கூடாதுக்காண்டி அடைக்கலம் கொடுத்து திருமயம் பக்கத்துல ஒரு கோட்டையில கொண்டு போய் ஊமத்துறைய மருது பாண்டிய அடைக்கலம் வைக்கிறார். அந்த கோட்டைக்கு பேரு இன்றைக்கு ஊமையன் கோட்டை. அதைத்தான் நம்ம திருமயம் கோட்டை சொல்றோம். அப்போ ஊமத்துறைக்கு அடைக்கலம் கொடுத்த நைட்டு சின்ன மருது என்ன பண்றாரு, அவருடைய படை வீரர்களோட போய் ஆங்கிலோட வீரர்களை கொன்று ஆங்கிலோட சிறைச்சாலையை தகர்த்தெறிஞ்சு கட்டபொம்மன் குடும்பத்தார் அனைத்து பேருமே காப்பாத்தி கூட்டியாந்துறாரு சின்ன மருது. காலையில ஆங்கிலேயர் பாக்குற சிறைச்சாலையெல்லாம் தரமட்டமா இருக்கு, அவங்க வீரெல்லாம் இறந்துருக்காங்க. கட்டபொம்மன் குடும்பத்தார் யாருமே இல்லை. இந்த வேலையை செஞ்சது யாருன்னு ஆங்கிலேயர் கண்டுபிடிக்கிறா, கண்டுபிடிக்க முடியல.
ஊமத்துரை ஒரு ஆளு தான் தப்பிச்சு போனா அவன் இதை செய்யலை. இது யாருன்னு எவ்வளோ முயற்சி பண்ணி பார்க்குறேன், ஆங்கிலேயர் கண்டுபிடிக்க முடியல. கடைசியில் ஆங்கிலேயர் என்ன பண்ற, புதுக்கோட்டை தொண்டைமான் ராஜா போய் நாடுறேன், அவர் தான் காட்டி கொடுக்குறார். வீரபாண்டி கட்டபொம்மனை காட்டி கொடுத்தது தொண்டைமான், மருதுபாண்டியரை காட்டி கொடுத்தது உடையனன். உடையனன்னா சிவகங்கை சீமை படம் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு டைலாக் வரும், மருதுபாண்டியரை காட்டி கொடுத்தது கௌரி வல்லபாய் உடையனன். அதைத்தான் நான் சுருக்கமா உடையனன். உடையனன் மருதுபாண்டியர் என்னன்னு காட்டி கொடுக்குறாரு. ஊமத்துறைக்கு அடைக்கலம் கொடுத்தது மருதுபாண்டியர். கட்டபொம்மன் குடும்பத்தார சிறைச்சாலேருந்து காப்பாத்தின மருதுபாண்டியர் சொன்ன உடனே ஆங்கிலேயர் என்னன்ற மருதுபாண்டியர் மேல ரொம்ப கோபம் வர்றேன், ஒரே வெறியாடுறேன். எவ்வளவுதான் முயற்சி பண்ணி பார்க்குற மருதுபாண்டியை பிடிக்க முடியல. மறுபடியும் இதே ஆங்கிலேயர் உடையன்ட்ட போயே சொல்றேன், நான் மருதுபாண்டியரை பிடிக்கிறதுக்கு எவ்வளோ முயற்சி பண்றேன், அவரை பிடிக்க முடியல, அவரை பிடிக்கிறதுக்கு நீ எனக்கு ஒரு வழி சொல்லுங்கிறேன். அப்பதான் உடையனன் காட்டி கொடுக்குறாரு. மருதுபாண்டியரை எக்காரணம் கொண்டு பிடிக்க முடியாது. அவரை பிடிக்கிறாந்தா காளையார் கோவில் ராஜகோபுரம் மருதுபாண்டியர் கட்டின கோபுரம். இந்த கோபுரத்து மேல மருதுபாண்டியர் உயிர். இந்த கோபுரத்தை பீரங்கியை வச்சு இடிக்க போறோம்னு நீங்க தண்டரா போட்டால் மருதுபாண்டியர் எங்க இருந்தாலும் சரண் அடைஞ்சிருவார்னு உடனே ஆங்கிலேயர்கிட்ட சொல்லிட்டார். ஆங்கிலேயர் வந்து கோபுரத்தை பார்க்குற இடிக்க மனசு இல்லை, வேற வழி இல்லை, மருதுபாண்டியரை பிடிக்கணும் ஒரே நோக்கத்தோட 25 பீரங்கிய கோயிலுக்கு முன்னாடி வச்சு ரவுண்டா பண்ணிக்கிட்டு அந்த காலத்துல தண்டரா போடுவாளாம். ஆங்கிலேயர் என்ன பண்ற, ஊருக்கு ஊருக்கு ஆள் நியமிச்சு தண்டரா போட்டுற, மருது சகோதரர்கள் எங்கிருந்தாலும் சரணடையாவிட்டால் நீங்கள் கட்டிய ராஜகோபுரம் பீரங்கியா இடிக்கப்படும்ன்றான். இந்த செய்தியை கேட்டோன்னா மருது பாண்டியன் துடிச்சு போறார். நம்ம ஆசை ஆசையா கட்டின கோபுரத்தையில ஆங்கிலேயர் இடிக்க போறான்ட்டு மருது பாண்டியன் என்ன பண்ற, அவசர அவசரமா தண்டரா போட்டு ஒரு அறிக்கை விட்டுறார். எக்காரணம் கொண்டும் கோபுரம் இடிக்கக்கூடாது, எங்களுடைய உயிர் தானே உனக்கு வேணும், நாங்கள் வந்து சரண் அடைகிறோம்னு சொல்லி சின்ன மருதும் பெரிய மருதும் திருப்பத்தூர்ல போய் சரண் அடைஞ்சிடறார். ஆங்கிலேயர் அங்க போய் கைது பண்ணி கைகால விளங்க மாட்டீர மருது பாண்டியருக்கு விளங்க மாட்டிட்டு மருது பாண்டியருக்கு கோபம் உண்டு பண்றக்காண்டிய மருதுபாண்டிய சொந்தங்கள், உற்றார் உறவினர்கள், படை வீரர்கள் ஒரு 564 பேரை தேடி கண்டுபிடிச்சு மருதுபாண்டிய கண்ணுக்கு முன்னாடி வரிசையா நிப்பாட்டி புறங்கைய பூரா கட்டி 564 பேருடைய தலையை பூரா வெட்டிடுறான். இது எங்க? திருப்பத்தூர்ல. பஞ்சாப்ல ஜாலியன்வாலா படுகொலை 1919ல 440 தான். இது அதுக்கு முன்னே நடந்த திருப்பத்தூர் படுகொலை 1801ல 564. ஆனா வரலாற்று இடம் பெற்றது ஜாலியன்வாலா படுகொலை, திருப்பத்தூர் படுகொலை மறைக்கப்பட்டது. இப்பதான் அது வரலாற்று புக்குல போடுறாங்க. அப்ப 564 பேருடைய தலையை உடம்பையும் ஏன் தனித்தனியா போறான்னுட்டா, மருதுபாண்டியர் காலத்துல போருக்கு போனாக்க கை கால் வெட்டுப்பட்டால் மூலிகை செடிகள் தைலங்கள் தேய்ச்சா கை கால்லாம் ஒட்டிக்கிறோமா. இதனால ஆங்கிலம் என்ன பண்றான், தலை ஒட்டிக்கிட்டால் ஒட்டிக்கிறேன், நம்மளை கொண்டாலும் கொண்டுவான்னு பயந்துக்கிட்டு 564 பேருடைய தலையை உடம்பை தனியா தூக்கி போட்டு மருது படையில தூக்கு போடையில இதே நிலைமை தான் உனக்கு, உன்னுடைய கடைசி ஆசை என்னங்கிறான். அப்பதான் பெரிய மருது மட்டும் கடைசி ஆசை என்ன சொல்றாருன்னா, தூக்கு போடையில நான் கல்லாலும் முள்ளாலும் எழுதி கொடுத்த தான தர்மங்கள் அனைத்து அனைத்து மக்களுக்கும் போய் சேரணும். ஆனால் என் கண் முன்னே என் படை வீரோடைய தலையை வெட்டி நீ தனித்தனியா போடுற, ஒன்னா போட்டா ஒட்டிட்டு வந்து கொன்றாங்கிற பையன் உனக்கு. ஏன் தலையை நீ எங்கே வைப்பானே எனக்கு தெரியாது, என் தலையை நீ எங்கேயும் வைக்க வேணாம், நான் கட்டிய ராஜகோபுரத்துக்கு முன்னாடி வைக்க சொன்னாராம். அதனாலதான் திருப்பத்தூர்ல தூக்கு போட்டு உடல் திருப்பத்தூர்லயே தலை காலார் கோயிலமா இருக்கும். பெரிய மருதுக்கு. சின்ன மருதுக்கிட்ட அவன் எதுவுமே கேட்க விரும்பல, அவரு சொல்ல விரும்பல. சிங்கம் அடைக்கிற கூண்டுக்குள்ள போட்டு கையில கால் விளங்க மாட்டி ஆக்ரோஷமா தூக்கு போட்டு விட்டுறேன். ஏன்னா அவர் மேல ரொம்ப கோபம். அதனாலதான் அக்டோபர் 24 சின்ன மருதுக்கு திருப்பத்தூர்ல அரசு விழா, அக்டோபர் 27 பெரிய மருதுக்கு காளையார் கோயில்ல குருச இங்கேதான் கூட்டம் அதிகம். ஆனா தூக்கு போட்டு ரெண்டு பேருமே ஒரே தேதி ஒரே நாள் 24ஆம் தேதி 3 நாள் சென்று பெரிய மருதுடைய தலை காளையாருக்கு வருது. அதனாலதான் திருப்பத்தூர்ல 24, காளையார்ல 27.
ரொம்ப நன்றிங்க. பல நல்ல தகவல்களை சொன்னீங்க. நிறைய விஷயம் நம்மளுக்கு தெரியாத விஷயங்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி. அப்படியே ஆ ஆ
அப்புறம் கொள்ள முடியும். ரொம்ப பேருக்கு ஜாலியாக தெரியாம இருக்கும்.
ம்.
அதெல்லாம் சேர்த்து.
ஆமாம்.